இப்ப இதுல நாங்க பாருங்க, உங்களுக்கு நான் சில விஷயங்களை சொல்றேன். அல்லாஹ் தஆலாவே குர்ஆன்ல யூகங்களால் அவனை அடைய முடியாது என்பதற்கு பல செய்திகள் என்ன செய்யறான் குர்ஆன்ல சொல்றான். உதாரணமா வலா யுஹீதுன பிஹி இல்மா, அறிவால் அவர்கள் அவனை முழுமையாக அடைந்து கொள்ள மாட்டார்கள். அல்லாஹ் தஆலா அவனை பற்றி முழுமையாக அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், அறிவால் அடைந்து கொள்ள மாட்டார்கள் அப்படி என்று சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். அதே போல அதாவது வமா ஊதீது மினல் இல்மி இல்லா கலீலா, உங்களுக்கு வழங்கப்பட்ட அறிவெல்லாம் கொஞ்சம் தான். வலா யுஸ்அலு அம்மா யஃஅலு வஹும் யுஸ்அலூன், அவன் செய்வதை பற்றி அவன் விசாரிக்கப்பட மாட்டான், ஆனா இவர்கள் விசாரிக்கப்படுவார்கள். மனிதர்களுடைய அறிவு வந்து வரையறுக்கு வரையறை உட்பட்டதுதான் அப்படி என்று நம்ம விளங்கி வச்சுக்கிறோம். நம்ம படைப்பை புரிஞ்சு கொள்றதுக்கு வேணுமென்றால் இன்னொரு படைப்பு மூலம் புரிஞ்சுக்கொள்ளலாம். உங்களோட குழந்தை வந்து உங்கள்கிட்ட என்ன செய்யுது, அதாவது டைனோசர்ண்டா என்னன்னு கேட்குது. நீங்க மெப்பனும் காட்டுறதுக்கு இல்லை, நீங்க எப்படி விளங்கப்படுத்துவீங்க? அந்த புள்ள பார்த்த உடனே விளங்கப்படுத்துவீங்க. நீ யானையை பார்த்துக்கிறான்னு கேட்பீங்க. அந்த அளவுக்கு என்ன செய்யும், பெருசாக இருக்கும். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம். அப்ப அது பெருசு, இது வந்துட்டு அதுக்கு எப்படி நாலு கால் இருக்குமோ அதே மாதிரி இது என்ன செய்யும், நாலு கால். இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எதை எடுத்தாலும் மனிதன் தெரியாமலோ தெரிஞ்சோ மூளையில சிந்திப்பதும் கம்பரிசன் மூலம் தான். நம்மளுக்கு விளங்குது இல்லை. உதாரணமா உங்களுக்கு அரபுல ஒரு வசனம் சொன்ன உடனே முதல்ல என்ன நடக்குது, டிரான்ஸ்லேட் ஆயிரும். விளங்கிட்டா? எந்த தாய்மொழி என்ன எவ்வளவு நீங்க படிச்சிட்டாலும் தாய்மொழி ஏதோ அதுக்கு டிரான்ஸ்லேட் ஆகி தான் ஆகணும். அதனாலதான் மில்லி செகண்டுக்கு என்ன செய்யும், லேட் ஆகும். மில்லி செகண்டுக்கு அது லேட் ஆகி தான் வரும். நம்மளுக்கு என்னதான் சொன்னா நம்மளுக்கு விளங்காது, லேட் ஆகும். அப்ப எது வந்து டிரான்ஸ்லேட் ஆகி தான் வரும். அது காரணம் ஒப்பீடு இல்லாம என்ன செய்யாது, வராது. நீங்க எதை குழந்தைக்கு விளங்கப்படுத்தினாலும் என்ன நடந்தாலும் ஒப்பீடு தான் மனிதன் யோசிக்கிறது. ஒரு வீட்டை கட்டணும்னு நினைக்கக்குள்ள அவனோட சிந்தனையில எந்த விதமான முன்மாதிரிகளும் இல்லாம ஒரு வீடு கட்ட மாட்டான். ஏற்கனவே உள்ள எல்லாம் ஃபீட் பண்ணப்பட்டவண்ட வச்சுதான் கட்டுவான். அதனாலதான் அல்லாஹ் தனக்கு ஒரு பேர் சொன்னான், பதி உஸ் சமாவாதி வல் அர்த். பதி என்ன என்ன இறைவன் பேர்கள் உண்டு. பதி யா பதியா, இந்த பேர் உலகத்துல யாருக்கும் வரையாது. உங்களுக்கு பதி என்ன தெரியாதா? எல்லாருக்கும் தெரியும். பித்அத் என்ன? பித்அத்னா புதுமை. அதுக்கு முன்னால அப்படி ஒன்று இருக்க கூடாது. அப்படி அதுக்கு முன்னால அப்படி ஒன்று இருக்க கூடாது. உங்களுக்கு வந்து ஒரு கிளே, ஒரு களிமண்ண மாதிரி கொஞ்சம் பகுதியை தந்து யாரும் உலகத்துல செய்யாத ஒன்றை செய்யுங்கன்னா உங்களால ஒரு நாளும் செய்யல. என்ன தெரியுமா செய்யலாம், இப்படி நசுக்கி தூக்கி வீசலாம், அவ்வளவுதான். வேற ஒண்ணும் செய்யல. அதெல்லாம் இதா எந்த உருவத்தையும் உங்களுக்கு, ஏன்னா நீங்க என்ன செய்ய போனாலும் டக்குன்னு ஒரு முன்னுதாரணம் என்ன செஞ்சிடும் உங்களோட சிந்தை. மனிதன் இயல்பு, அது வந்தே ஆகும். அல்லாஹ் என்ன சொல்றான்னா பதீஉஸ் சமாவாத்தி வல்லர், வானங்கள் பூமியை முன்னுதாரணங்கள் இன்றி படைத்தது. எவ்வளவு அழகான பேர், விளங்கிட்டானே. பதீஉஸ் சமாவாத்தி வல்லன்றது எந்த விதமான முன்னுதாரணம், வானங்கள் இந்த செட்டப் அவன் அமைக்கிற நேரத்துல அவனுக்கு எந்த இதுவும் என்னது முன்னுதாரணமாக அவனுக்கு இல்லை. விசேஷம் அது ஒன்று. எங்களுக்கு நீங்க என்ன செட்டப் செஞ்சாலும் சரி, சாதாரண விஷயங்கள் தொடக்கம் பெரிய விஷயம் நம்மளுக்கு வேணும்னா பெரிய நல்ல குவாலிட்டியா யோசிச்சு செஞ்ச மாதிரி இருக்கும். ஆனா நம்ம முன்னுதாரணம் இல்லாம செய்ய மாட்டோம். முன்னுதாரணம் நம்மளுக்கே தெரியாம பதவி இருக்கு. ஆனா இறைவன் பதி. அதனாலதான் விதத்துக்கு என்ன பேர் வச்சுக்கிறோம், குர்ஆன்லையும் சுன்னாலையும் முன்னுதாரணம் இல்லை. அதனாலதான் பிதா, அது புதுசு.
குர்ஆன்லயும் சொன்னாலே அதுக்கு முன்னுதாரணம். எங்களுக்கு வேணும்னா முன்னுதாரணம் பிதத்தை நீங்க விளங்கப்படுத்தணும். அப்படித்தான் எங்களுக்கு முன்னால் உள்ளவங்க செஞ்சுக்கலாம், அதுக்கு முன்னால் உள்ளவங்க செஞ்சுக்கலாம். எங்க முன்னுதாரணம் இருக்கணும் அங்க என்னது இல்லை. ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் தஆலா சொல்ல சொல்றான், குல் மா குன்து பிதஅம் மினர் ருசுல், நபிமார்களில் நான் பிதஅத்தானவன் அல்ல. அப்படின்னு என்ன? இதுக்கு முன்னால நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, நான் ஃபர்ஸ்ட் அல்ல. இதுக்கு முன்னால நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, நான் ஃபர்ஸ்ட் அல்ல. இதான் பிதஅத்துடைய கருத்து. ஹாதி பிதஆண்டா அதான் கருத்து. மொழி அர்த்தம் அதுதான். மொழி அர்த்தம் அந்த அடிப்படையில தான் மார்க்கத்துக்கு அது யூஸ் பண்ணப்படுது. அப்ப நீங்க அடிப்படையை விளங்கிக் கொள்ளணும். உலகத்துல நாலேஜை பொறுத்த வரைக்கும் பேசிக்கே அல் முகாரணா, ஒப்பிட்டு தான் எதை நாம விளங்குறது. ஒப்பிட்டு என்று சொல்ல தேவையில்லை, இயல்பிலே ஒப்பிட்டு தான் நம்ம என்ன செய்வோம், எல்லா விஷயங்களையும் விளங்குவோம். ஆனால் ஒப்பிடுவதற்கு இன்னொன்று கட்டாயம் இருக்கணும். இறைவன் ஒருவன், அவனுக்கு எதுவும் இல்லை, நம்ம அவனை பார்த்தது இல்லை. இந்த மாதிரி கட்டத்துல நம்ம எப்படி விளங்கப்படுத்துவோம்? இப்ப உதாரணமா நான் உங்களுக்கு நல்ல ஒரு ஈஸியா விளங்கப்படுத்துறேன்டா, குயினோசரை தெரியுமா உங்களுக்கு? குயினோசரன்னு சொல்லி ஒரு மிருகம் எப்படி தெரியுமா? யாரோ கண்ணு வைக்கிறாங்களா? தெரியாது. ஏன்? குயினோசர் ஒரு மிருகம் இல்லை, ரைட்டா? குயினோசர் ஒரு மிருகம் இல்லை, யாருக்கும் சிந்திக்க இயலாது. சரியா? வாடகை தான் எடுக்கணும். சரியா? எந்த விதமான சிந்தனை நம்ம என்ன செய்யலாம், செய்ய முடியாது. அப்படி ஒரு மிருகம் உலகத்துல இல்லை. அப்ப இப்ப என்ன செய்யறது? அதை பத்தி மெசேஜை தான் நம்ம படிக்கலாம். அதை பத்திய செய்தியை வச்சு மட்டும்தான் என்ன செய்யலாம், விளங்கலாம். கற்பனை பண்ணியோ நம்ம ஃபுல்லா இஜ்திஹாத் பண்ணியோ விளங்கலையே. அப்படி ஒன்று நம்ம வந்து எது வந்து நம்மளுக்கு தெரியாதோ அதை நம்ம எந்த விதமான சிந்திச்சு ஒப்பிட்டு எடுக்க இயலாது. அதை பத்தி ஒரு மெசேஜ் வந்தா படிக்கலாம். ரைட், இப்படி இருக்குது, இப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு படிக்கலாம். அதெல்லாம் படிச்சு முடிஞ்ச பிறகு எங்களுக்கு மூளையில ஒரு சிந்தனை உண்டாகும், யானையை போன்று சிங்கத்தை போன்று என்ன உண்டாகும். ஆனா இறைவனுக்கு அப்படி உண்டாகாது. இறைவனுக்கு அப்படி உண்டாகாது. காரணம், அவன் தனித்தவன், அவனுக்கு எதுவும் ஒப்புவமே இல்லை. இதனாலதான் நீங்க பேசிக்கா விளங்கிக்கோங்க. எந்த அதாவது ஏன்டா நம்ம ஏன் உங்களுக்கு அடிப்படையா சொல்றேன்டா, சில விஷயங்களை நாங்கள் விளங்கப்படுத்தக்குள்ள எங்களோட பகுத்தறிவை இல்லாமக்கிடுவோம். எப்படி இறைவன் வந்து முதலாம் வானத்துக்கு இறங்கி வாரான்னு வேற விளக்கம் சொல்றாங்களேன்னு சொல்லக்குள்ள நம்ம என்ன பண்ண சொல்லுவோம், இறைவன் விஷயத்துல கேள்வி கேட்கக்கூடாது, பகுத்தறிவை யூஸ் பண்ணக்கூடாது. அப்படின்னா இஸ்லாம் பகுத்தறிவை மூடுதாங்க. நீங்க இஸ்லாம் பகுத்தறிவை மூடுதா? என்ன சொல்லணும் தெரியுமா? பகுத்தறிவே என்ன சொல்லுதுண்டா, இறைவனுடைய விஷயத்தில் நம்ம வேறு விளக்கம் சொல்லக்கூடாது என்பதுதான் பகுத்தறிவு சொல்ற பதில். அதைத்தான் விளங்கப்படுத்தணும். நீங்க பகுத்தறிவு உள்ளவன், முறையா யோசிக்கிறவன் என்ன முடிவுக்கு வருவான்டா. எப்படி நான் இப்ப உங்களுக்கு ஒரு மிருகத்தில பேர் இல்லாத ஒரு மிருகத்தில பேரை சொல்லி நீங்க எதுவும் சொல்ல முடியாம இருந்தீங்களோ அதான் பகுத்தறிவு சொல்ற முடிவு. எது எங்களுக்கு ஒப்பிடுவதற்கு எதுவுமே இல்லையோ அதை பத்தி நம்ம என்ன முடிவு எடுக்கணும்? எதுவுமே அது மெசேஜ் இல்லாம சொல்லக்கூடாது. அதான் பகுத்தறிவு சொல்றது. அப்ப நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் யாராவது இந்த முதலாம் வானத்துக்கு இறங்கி வர அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மாற்று விளக்கம் சொல்றவங்களுக்கு என்ன சொல்லணும், பகு அதை பத்தி கேள்வி கேட்கக்கூடாது, அது பகுத்தறிவு, பகுத்தறிவு இந்த இஸ்லாம் அந்த இடத்துல கேட்க வேணாம்னு சொல்லிக்குது, கதிரை பத்தி ஒன்றும் பேச வேணாம்னு சொல்லிக்குதுன்னா நம்ம பகுத்தறிவு வாசல் என்ன செய்யறோம், க்ளோஸ் பண்ற மாதிரி. நாம என்ன சொல்லணும்டா, பகுத்தறிவே என்ன சொல்லுது தெரியுமா? எதை பத்தி நம்மளுக்கு தெரியாதோ, எதை நம்ம காணலையோ, எதை ஒப்பிட முடியாதோ அதை பத்தி நம்ம விளக்கம் சொல்லக்கூடாது என்பதா பகுத்தறிவு சொல்ற முடியும்.
இது ஈஸியா நீங்க என்ன செய்யலாம், புரிஞ்சு கொள்ளலாம், ஈஸியாக இலகுவாக புரிஞ்சு கொள்ளலாம். அந்த அடிப்படையில் தான் இறைவனுக்கு நம்ம அளவுகோல் இல்லை, இறைவன் வந்து ஒப்பிடுவதற்கு எந்த விதமான அளவுகோலும் இல்லை என்பதை நாம் அடிப்படையாக என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். இதை விளங்கிட்டு உங்களுக்கு பேசிக்கா, இது மெயின் அம்சம். இறைவனை பற்றி இறைவன் சொன்னால்தான், இறைவனை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால்தான். என்ன காரணம்? இறைவனை பற்றிய மெசேஜ் யார் சொல்லணும்? இறைவன் தான் சொல்லணும். அப்ப இந்த வசனத்துக்குரிய விளக்கம் என்ன? லா தப்லுகுல் அவ்ஹாம், யூகங்கள் அவனை அடையாது. வலா துத்ரிகுல் அஃஹாம், விளக்கங்களால் அவனை அடைய முடியாது. வலா யுஸ்பிஹுல் அனாம், காரணம் அவன் எந்த படைப்புகளுக்கும் ஒப்பானவன் அல்ல, அவன் எந்த படைப்புகளுக்கும் ஒப்பானவன் அல்ல. இந்த வசனத்துல விளக்கம் வழங்கிட்டு தானே. இது மெயினான முக்கியமான அம்சம். நீங்க இந்த இடத்துல இந்த வசனத்துக்கு படிச்ச விளக்கம் என்று சுருக்கமா மனதுல பதிய வச்சுக்கோங்க. எதை பற்றி ஒப்பிட்டு நம்ம தெரிந்து கொள்ள முடியாதோ அதை பற்றி பேசாமல் இருப்பதுதான் பகுத்தறிவு, அல்லது அதை பற்றி ஆதாரப்பூர்வமான செய்திகளை பேசுவதுதான் பகுத்தறிவு. வரலாற்றை இஜ்திஹாத் பண்ணி வழங்கலாமா? உதாரணமா ஈசா அலைஹிஸ்ஸலாம் எத்தனாம் ஆண்டு பிறந்தார்? இஜ்திஹாத் பண்ணுங்க மூளையால இயலாது. அந்த இடத்துல பகுத்தறிவு என்ன தெரியுமா? பிறந்தது தெரியாண்டா தெரியான்னு சொல்றதா பகுத்தறிவு. ஏன் மூளைக்கு சொல்ல முடியாதா? மூளையால எப்படியா யோசிச்சு ஒரு ஆயிரத்தி அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஏன் வரலாறு வந்து யாரும் இஜ்திஹாத் பண்ணல, அது தகவல். அதே மாதிரி ஒருவனை பற்றிய செய்தியும் தகவல். அதெல்லாம் அவன் சொல்லாத நம்ம என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. இது நீங்க பேசிக்கா விளங்க. காரணம் இந்த இதுக்கு புறம் வரக்கூடிய ஃபித்னா இதுதான். நம்ம அடிப்படையா நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம் அது.